காலையில் எழுந்திரிச்சோடனே டீ குடித்தோடனே தான் மண்டைக்குள்ளே என்ன ஓடுதுன்னே தெரியும். அது வரையும் என்ன செய்யறதுனே தெரியாமல் உட்காந்துருந்தேன். அப்போ தான் சரி புளி சாதம் டக்குன்னு செஞ்சிடலாம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு புளி சாதம் செஞ்சு. அதனால் புளி சாதம் செய்யலான்னு கடகடன்னு புளியை ஊற வச்சிட்டேன். வடச்சட்டியில் ஒன்று செய்யணும், குக்கரில் ஒன்று செய்யணும். அதனால் ரெண்டையும் தூக்கி வச்சுட்டு வடச்சட்டியில் புளி சாதம், இந்த பக்கம் காய் சாதம் வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிரும்னு சொல்லி புளி சாதத்துக்கு வந்து நான் ஏற்கனவே அந்த பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தனால ஈஸியாக போயிடுச்சு. அந்த கடுகு ஒரு நாலஞ்சு பொருள்லாம் போட்டு வணக்கி அரைப்போம்ல, அதை ரெடி பண்ணி வச்சுருந்தனால ஈஸியாக இருந்துச்சு ஸ்டோர் பண்ணி வச்சனால. புடலங்காய் பொரியலும் ஈஸி தான். டக்குன்னு இந்த பருப்பு, கடுகு, வெங்காயம், வரமிளகா, அப்புறம் புடலங்காய் நல்லா வெந்ததும் ஒரு ஒரு விசில் விட்டானே வெந்துடும். வெந்ததும் அந்த தேங்காயோட சீரகம் அரைச்சி அரைச்சி போட்டோம்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன செய்யறதுன்னா பெரிய டாஸ்க்காக ஓடும் எனக்கெல்லாம். ஏன்னா குழம்பு வச்சா செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி தான் இந்த வெரைட்டி ரைஸ் ஏதாவது செய்யலாம் தான் அப்படியே தோணிக்கிட்டே இருக்கும். ஆனால் புளி சாதத்துக்கு புடலங்காய் வைக்கிறது ரொம்ப ஓவர் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னா சரி காலை டிஃபன் என்ன செய்யலான்னு சாதம் வச்சா அவ்வளோதான். அதனால் பணியாரம் ஊற்றி தேங்காய் சட்னி வச்சாச்சு. இப்போ இந்த புளி கரைசல் நல்லா கொதிச்சு வர கேப்பில் தான் நம்ம மேஜிக் பவுட்ரு இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூனை நல்லா அந்த சாரல் மாதிரி தூவி விட்டோம்னா நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்மளோட புளி கரைசலும் ரெடி ஆயிரும். மறக்காமல் நம்மளுக்கு ஒரு லைக் பண்ணி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற அந்த ரெண்டு பட்டன் தான், நீங்கள் அந்த ரெண்டு தட்டு தான் என்னை அடுத்தடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகும். இந்த ஹெல்ப்பை மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க. நல்லா புளிக்கரைசலும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வந்துருச்சா, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். பணியாரமும் ரெடி, காயும் ரெடி, நம்மளும் ரெடி. கடை கிளம்பிட்டோம். Bye friends. புளி சாதமும் ரெடி. இதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு. மறக்காமல் நம்மளுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இன்னும் ரெண்டு நாள் தான்.